இன்றைய பிரேக்கிங் நியூஸ், வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கைது செய்யப்பட்ட விவகாரம் தான். அவரோடு சேர்த்து அவருடைய பிரத்யேக செயலாளர், அவருடைய சகோதரரினுடைய மனைவியும் கைது செய்யப்படுறாங்க. இப்போ மூன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிறையில், ஒருத்தரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், தலைமறைவாகி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, போலீஸ் மா அதிபர் அவரும் சிறையில் இருக்கிறார். இன்னும் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் சிறையில் இருக்கிறார். இப்படி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னதான் நடந்தது? பிமல் ரத்நாயக்க சொல்றாரு, கொஞ்ச காலத்துல வெலிக்கடையில கூட்டம் கூட்டுற அளவுக்கு அவர்கள் ஒன்று சேரக்கூடும்ன்ற மாதிரி கூட ஒரு சந்திப்பொன்றின் போது பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். இப்ப நிறைய பேர் சிறையில் இருக்கிறார்கள். இன்றைய தினம் பிரேக்கிங் நியூஸ் அநேகமான ஊடகங்கள்ல நீங்க கூட பார்த்திருப்பீங்க. வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்குமே முதலமைச்சராக இருந்த எஸ் எம் ரஞ்சித், இவருடைய சகோதரரும் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான். இவர் முதலமைச்சராக இருந்த இந்த காலப்பகுதியில் இவருடைய சகோதரர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேனவினுடைய மனைவி தான் இவங்க இவருடைய பிரத்யேக செயலாளராக, பிரைவேட் செக்ரட்டரியா இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தின் போது இவர்கள் மோசடி செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு வழக்கு நீண்ட காலமாக நடந்து வந்தது. நல்லாட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வழக்கு தான் இப்ப நிறைவுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்படுது. சம்பளம் கொடுக்கப்படும். பொதுவாக வந்து அமைச்சர்களினுடைய பிரத்யேகமான அந்த பிரைவேட் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதலமைச்சருக்கும் பிரைவேட் ஸ்டாஃப் இருக்காங்க. அதுல வந்து பிரத்யேக செயலாளரும் உள்ளடங்கும். இவர்களுக்கு சம்பளத்தோடு சேர்த்து எரிபொருளுக்கான ஒரு கொடுப்பனவும் சேர்த்தே கொடுக்கப்படும். ஆனால் என்ன செய்திருக்கிறார்கள், அதுக்கு மேலதிகமாக சட்டவிரோதமான முறையில இந்த மாதிரி எரிபொருளுக்கான கொடுப்பனவு ஒன்றை பெற்றிருக்கிறார்கள். மொத்தமா இருபத்தாறு லட்சம் ரூபாய்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பதினாறாயிரம் லிட்டர் எரிபொருளை இவர்கள் இப்படி சட்டவிரோதமான முறையில் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா இந்த தொகை இருபத்தாறு லட்சம் தானே அப்படின்னு நாங்க சாதாரணமாக நினைக்கலாம். அது அப்படி அல்ல. அந்த காலப்பகுதியில அது வந்து அந்த காலப்பகுதியில் இருந்த தொகை அது இருபத்தாறு லட்சம்ன்றது. ஆனா இப்போ இருக்கக்கூடிய பணத்தினுடைய மதிப்புப்படி பார்த்தால் இது மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்கும். இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் கூட கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதா இருந்தது. சரி, இப்போ இவர்களுக்கு நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்தபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. பதினாறு வருடங்கள் சிறை தண்டனை. அதுவும் சும்மா சிறை தண்டனை இல்லை, கடுமையான வேலைகளுடன் கூடிய ஒரு சிறை தண்டனை ஒன்றுதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பை கொடுக்கும் போது நீதிமன்றத்தில் நீதிபதி, கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபேந்திகே அவர் சொன்ன விஷயங்கள் மிகவும் அருமையான விஷயங்கள். அவர் அந்த தீர்ப்பை அறிவிக்கிற அந்த சந்தர்ப்பத்துல சொன்ன கருத்துக்கள் குறித்து நாங்கள் அதிக அவதானத்தோடு பார்க்க வேண்டும். அதில் அவர் சொல்றாரு, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமை இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றார். ஆனா இந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இந்த மக்கள் பிரதிநிதிகள் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார்களா என்பது ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஏன்னா நாடு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது ஒருத்தர் இன்னொருத்தர் மீது குற்றம் சுமத்தி கொண்டிருந்தார்களே தவிர யாருமே பொறுப்பு கூறுறதுக்கு இருக்கல. அதை விட முக்கியமான இன்னும் ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். இது ஒரு பொருளாதார குற்றம். இந்த வார்த்தையை நாங்கள் அதிகமாக அவதானிக்க வேண்டி இருக்கிறது. காரணம், இலங்கை மோசமான பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிற போதும் கூட ஐநாவினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய உயர் ஆணையர் பயன்படுத்திய வார்த்தை இது, பொருளாதார குற்றம் என்கிற வார்த்தை. அதை மீண்டும் இப்போ நீதிபதியும் பயன்படுத்தி இருக்கிறார். இது ஒரு பொருளாதார குற்றம். நாடு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்தது. அதுக்கு வந்து ஊழல், மோசடி, லஞ்சம் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக அமைந்திருந்தது. ஆகவே மக்கள் பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள், அது மாதிரி நீதிமன்ற அதிகாரிகள் தொடர்பான இந்த மாதிரியான வழக்குகளில் ரொம்ப தளர்வாக நடந்து கொள்ள முடியாது. உயர்ந்தபட்ச தீர்ப்பு தான் கொடுக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுத்தார் தீர்ப்பு. பதினாறு வருஷங்கள் சிறை தண்டனை, அதுவும் கடுமையான வேலைகளுடன் கூடிய ஒரு சிறை தண்டனை தான் கொடுக்கப்படுது. முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித்துக்கும் அவருடைய சகோதரர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேனவினுடைய மனைவிக்கும் இது மாதிரி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் இந்த எஸ் எம் ரஞ்சித் வந்து சர்வஜன அதிகாரம் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கிறது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடந்த தேர்தல் பொது தேர்தலில் போட்டி போட்டாங்க, அது மாதிரி ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டி போட்டார் திலித் ஜெயவீர. அவருடைய கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் தான் இந்த எஸ் எம் ரஞ்சித் என்பவர். ஆக இவரும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசடியில சிக்கி இருக்கிறாரு. இப்போ திலித் ஜெயவீர சொல்கிறார், இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள், ஆனா மனிதர்களை கொண்டு நாங்கள் அரசியல் நடத்துவதில்லை, இதுவர் தொடர்பாக கட்சி பொறுப்பேற்காத, அவர் செய்யற காரியங்களுக்கெல்லாம் கட்சி பொறுப்பேற்காதுன்னு சொல்லி கை நழுவி கொண்டார் திலித் ஜெயவீர. ஆக இப்போ பிரேக்கிங் நியூஸ் இன்றைய தினம் இதுதான். ஆனால் பாருங்க, இப்ப இந்த கடந்த காலங்களில் ஜனாதிபதி குறிப்பிடுவது போல மூன்று எம்பிக்கள் உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு ஜனாதிபதி. நல்லம் நல்லம் அப்படின்னு பாராளுமன்றத்துல நல்லா பேசிட்டு இருந்த chamara sampath திசாநாயக்கவும் இப்போ உள்ளதான் இருக்கார். ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்குமே அவருக்கு விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல ஒரு மூன்று குற்றச்சாட்டுகள் இருந்தது. பாடசாலை மாணவர்களுக்கு பேக் கொடுக்கிறதா சொல்லி வங்கிகள்ல நன்கொடை பெற்றிருக்கிறார், கொடுத்தாரா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆக இந்த மாதிரியான ஒரு நிலையில ஒரு வங்கி இவருக்கு வந்து நன்கொடை கொடுக்கறதுக்கு மறுத்ததாகத்தான் சொல்லப்படுது. மறுத்த அந்த வங்கியில் இருந்த நிலையான வைப்புகள், அந்த மாகாண சபையிலிருந்த அந்த சந்தர்ப்பங்களை வந்து அந்த மாகாண சபை நிலையான வைப்புகளை வச்சிருந்திருக்காங்க. அந்த நிலையான வைப்புகளை வந்து குறித்த காலம் நிறைவு பெறதுக்கு முதல்லே நிறுத்தி மீண்டும் பெற்றுக்கொண்டாராம். இதனால அந்த அரச வங்கிகள் மிகப்பெரிய நஷ்டத்தை எதிர்நோக்கி இருக்காங்க. பதினேழு புள்ளி மூன்று மில்லியன் ரூபாய்கள் நஷ்டமடைந்த ஒரு வழக்கு தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்குமே அவருக்கு விளக்கமறியலும் கூட நீடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சிறையில் இருக்கக்கூடிய சாமர சம்பத்துக்கு ஒரு மெத்தை வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மெத்தையெல்லாம் அப்படி தர முடியாதுன்னு சொல்லி வைத்தியர்களும் ஆலோசனை கொடுத்திருக்கிறார்கள். chamara sampath திசாநாயக்க ஒரு பக்கம் இந்த மாதிரி சிறையில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் பாருங்க, மர்வின் சில்வா இவர் தான் ஆரம்பத்திலே சிறைக்கு போனார். மார்ச் ஐந்தாம் தேதி இவர் சிஐடியால கைது செய்யப்பட்டிருந்தார். ஏப்ரல் மூன்றாம் தேதியான நாளைய தினம் வரைக்குமே அவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருந்தது. அவருக்கு அவரை எதுக்காக கைது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அதிகாரத்தில் இருந்தபோது அரச காணிகளை போலியான ஆவணங்கள் உறுதிகளை தயார்படுத்தி தனியாருக்கு விற்பனை செய்ததுதான் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. கிரிபத்கொடையிலிருந்து இந்த மாதிரியான அரச காணிகள் ஏராளமாக இந்த மாதிரி விற்பனையாகி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிய வந்திருக்கிறது. இதுக்காக தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மர்வின் சில்வாவை கைது செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல்களோடு தொடர்பு பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவரோடு தொடர்பு பட்ட அவருடைய பிரதேசத்திலே இருந்த இன்னும் ஒருவர் தான் பிரசன்ன ரணவீரன். இவர் ரொம்ப பிரபலமான ஒருவர். பாராளுமன்றத்திலும் இந்த மிளகாய் தூள் கொண்டு வந்து ரொம்ப பிரபலமாகி இருந்த ஒருவர் தான். அதை விட ஏர்போர்ட்ல நடந்த ஒரு சம்பவம், அங்கிருந்த ஒரு ஊழியரை தாக்கி அந்த சிசிடிவி காணொலி எல்லாம் கடந்த காலங்களில் வெளியாகி இருந்தது. பிரசன்ன ரணவீர முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவரை வந்து கைது செய்யறதுக்காக தேடிட்டு இருக்காங்க. அந்த கைதை தடுக்க கோரி ஒரு மனு ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். இருபத்தெட்டாம் தேதி இது குறித்த முடிவு வரும். ஆனா இன்னும் அவர் தலைமறைவாகி இருக்கிறார். தேசபந்து தென்னக்கோனோடு சேர்த்து தலைமறைவானதுல பிரசன்ன ரணவீரவையும் தேடிக்கொண்டிருந்தார்கள். அவரும் இதே மாதிரி அரச காணிகளை முறையற்ற விதத்தில் உறுதி போலியான உறுதிகளை தயார்படுத்தி தனியாருக்கு விற்பனை செய்தது தொடர்பாகத்தான் அவர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. அப்போ முதல்ல பாருங்க, chamara sampath, அடுத்ததா பிரசன்ன ரணவீரவை தேடிட்டு இருக்காங்க. மர்வின் சில்வா இப்போ உள்ள இருக்காரு. அடுத்து இன்னும் ஒருவரும் உள்ளே தான் இருக்கிறார், வியாழேந்திரன். வியாழேந்திரன், கருணா, அது மாதிரி பிள்ளையான், இந்த மூன்று பேருமே ரொம்ப காலத்துக்கு பிறகு மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு இருந்தார்கள். இப்போ வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டது எதுக்காக? மணல் அகழ்வு விநியோக பத்திரத்தை வழங்குறதுக்காக லஞ்சம் பெற்றிருக்கிறார். பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாகத்தான் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. ராஜாங்க அமைச்சராக இருந்தபோதுதான் இந்த மாதிரி லஞ்சம் பெற்றதாக சொல்லப்படுது. ஏற்கனவே அவருடைய பிரத்யேக செயலாளர் அது மாதிரி இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது ராஜாங்க முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு அவருக்கும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாங்க இந்த பட்டியல்ல அடுத்து இன்னும் ஒருவர் இருக்கிறார். ஆனா அவர் வந்து இலங்கையில் கைது செய்யப்படவில்லை. இலங்கையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு அடுத்ததா போய் இந்தியாவிலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், குலசிங்கம் திலீபன். இதெல்லாம் இந்த வருஷத்துக்குள்ள நடந்த விஷயங்கள் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல்கள். முன்னாள் இபிடிபியினுடைய ஒரு உறுப்பினர், கடைசியா பாராளுமன்றத்தில் அவர் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு இந்த இந்த கால பதிக்குள் பாராளுமன்றத்தில் இருந்த ஒருவர் நிதி மோசடி குற்றச்சாட்டு தான் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர், கடந்த ஆண்டு டிசம்பர்ல வவுனியால இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கிரைம் டிவிஷன் இவரை கைது செய்திருக்காங்க. இது தொடர்பாக செய்திகள் எல்லாம் வந்தது. அடுத்த கட்டமா இப்ப இந்த வருஷம் பிப்ரவரியில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொச்சின் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இந்தியாவில் கைது செய்யப்பட்டு இப்போது சிறையில் இருக்கிறார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு போலியான முகவரியுடன் கூடிய ஆவணங்களை கொடுத்து இந்திய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு ஒன்றை பெற்றுக்கொண்டதுதான் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. குலசிங்கம் திலீபன், அவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். இப்படி பார்த்தால் எத்தனை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பட்டியலில் இருக்காங்க பாருங்க. ஆஹ் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர்கள், இப்படி ஒரு பட்டியலை நீண்டு கொண்டு செல்லக்கூடிய நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாத்தறையில் நடந்த நிகழ்வு, அது மாதிரி கடந்த வார இறுதியில் ஏராளமான நிகழ்வுகள் நடந்தது. ஆஹ் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒட்டி பல கூட்டங்கள் நடந்தது. இதில் அவர் உரை நிகழ்த்தி இருந்தார். அதன் போது அவர் சொன்ன ஒரு விஷயத்தை பிமால் ரத்நாயக்க கொழும்புல நடந்த ஒரு கூட்டத்தின் போது ஞாபகப்படுத்தினார். இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல வெலிக்கட சிறைச்சாலையில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் கூட்டம் கூட்டமா இருக்க போறாங்க, அங்கதான் கூட்டமும் நடத்த போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சிரித்து கொண்டே பிமால் ரத்நாயக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்ன ஒரு தகவலை ஞாபகப்படுத்தி கொண்டார். ஆக வெலிக்கட சிறைச்சாலையில தான் இந்த மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் நடக்கும் போல தெரிகிறது. மாத்தறையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது சொன்ன விஷயம், இப்போது முதல் முறையாக இந்த நாட்டிலே ஒரு மக்கள் ஆட்சி உருவாகி இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு மக்கள் ஆட்சி? ஊழலற்ற, அது மாதிரி லஞ்சம் மோசடியற்ற, குடும்ப ஆட்சி இல்லாத ஒரு நியாயமான மக்கள் ஆட்சி ஒன்று முதல் முறையாக இலங்கையில் உருவாகி இருக்கிறதுன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்கிறார். ஜனாதிபதி சொன்ன இந்த விஷயத்துல இந்த குடும்ப ஆட்சி குறித்து சொல்லும்போது பாருங்க, இப்போ எஸ் எம் ரஞ்சித் அவரோடு கைது செய்யப்பட்டிருக்கிறது அவருடைய சகோதரரினுடைய மனைவி, பிரைவேட் செக்ரட்டரி. இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அனுர பிரியதர்ஷனையாப்பாவும் கைது செய்யப்பட்டார். அப்போது அவருடைய மனைவி, அவங்க தான் பிரைவேட் செக்ரட்டரி, அவங்களும் சேர்ந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த ஊழல் மோசடிகளோடு சேர்ந்து இந்த குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஏன்னா அது அவங்களுக்கு அந்த ஊழல் மோசடிகளை செய்யறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும் போல தெரிகிறது. கடந்த காலங்களில் நடந்த ஊழல் மோசடிகளை பாருங்க. சுனாமியால கிடைத்த நிவாரணப் பொருட்களை ஊழல் மோசடி செய்தாங்க. அது மாதிரி வெள்ள நிவாரணப் பொருட்களை ஊழல் மோசடி செய்தார்கள். இப்படி மக்கள் பணத்தை கொள்ளையடித்த ஒரு ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்களை தான் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போ கைது செய்யக்கூடிய இந்த பட்டியலை பார்க்கிற போதே நமக்கு தெரிகிறது. இதுல ஜனாதிபதி சொல்கிறார், நிறைய பேருக்கு கருவா தோட்டம் இருந்தது, கப்பல்கள் இருந்தது, இதெல்லாம் எப்படி கிடைத்தது இவர்களுக்கு? இது எல்லாமே மக்களினுடைய பணத்தை சூறையாடித்தான் இவர்கள் கருவா தோட்டமும் கப்பல்களையும் வாங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன ஜனாதிபதி, இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு, பாராளுமன்றத்தில் வரக்கூடிய காலங்களில் எல்லா பட்டியலும் வெளிவரும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொன்னார். அதோட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கும் போது ஏப்ரல் எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதின்னு சொல்லும் போதே சில பேருக்கு வந்து ஏப்ரல் எட்டாம் தேதி வரை விளக்கமறியல் கொடுத்திருக்கிற விஷயமும் ஞாபகத்துக்கு வருகிறது. அதோட ஜனாதிபதி சொல்கிறார், ஏப்ரல் எட்டாம் தேதி ஒரு முக்கியமான சட்டமூலம் ஒன்று பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட இருக்கிறது. அது என்ன சட்டமூலம்னு சொன்னா, சட்டவிரோதமாக சேர்த்த சொத்துக்களை கையகப்படுத்தக்கூடிய சட்டமூலம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, குற்றங்கள் இருக்கு, இதுக்கான தண்டனைகள் சட்டங்கள் போதுமானதா இல்லை, புதிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும்னு சொல்லி இப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி கொண்டு வர்ற முதலாவது சட்டம் தான் சட்டவிரோதமாக சேர்த்த சொத்துக்களை மீண்டும் கையகப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் ஒன்று பார்லிமெண்டத்துக்கு கொண்டு வரப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி வார இறுதியில கூட்டங்கள் உரை நிகழ்த்தும் போது சொன்னார், கதிர்காமத்திலையும் இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கு, உரிமையாளர் இல்லை, ஆனா மின் கட்டண பட்டியல் வருது ஒருத்தருடைய பேருக்கு, நந்தசேன கோட்டாபய ராஜபக்சன்ற பேருக்கு வருது, ஆனா உரிமையாளர் யார் என்று தெரியவில்லை. இந்த மாதிரி நிறைய வீடுகள் இருக்கு, இதெல்லாம் கையகப்படுத்துறதுக்கு இந்த சட்டம் உதவியாக இருக்கும் போலத்தான் தெரிகிறது. இது மாதிரி நாட்டுல பொருளாதார ரீதியாக நடந்த குற்றங்கள் இருக்க இன்னும் சில குற்றங்களும் இருக்கிறது. ஈஸ்டர் ஈஸ்டர் தாக்குதல் போன்ற பல குற்றங்கள் இருக்கு. இருபத்தோராம் தேதி ஆகும்போது ஆறு வருடங்கள் பூர்த்தியாக கூடிய நிலையில் ஜனாதிபதி சொன்னார், இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு முதலாவதாக பொறுப்பு கூற வேண்டிய ஒரு குழுவினரை வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே கார்தினல் மல்கம் ரஞ்சித் அவர்களும் கூட ஆறாவது ஆண்டு நிறைவு பெறக்கூடிய இந்த தருணத்தில் இந்த அரசாங்கத்தை நம்பியிருக்கிறோம், ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வீதிக்கு இறங்கி இறங்க வேண்டி இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி உறுதியாக பல மேடைகளில் சொன்ன விஷயம்தான், ஈஸ்டர் தாக்குதல் குறித்து விசாரணைகள் நடக்கிறது, இந்த குழப்பமும் அடைய தேவையில்லை, அவர்களை நாங்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவோம்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னதன் அடிப்படையில் இப்ப இருபத்தோராம் தேதிக்கு முதல்ல ஒரு குழுவினர் குறித்த தகவல் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னாள் எம்பிக்கள் மூன்று பேர் சிறையில் இருக்கிறார்கள், ஒருவர் தலைமறைவாகி இருக்கிறார், இப்போ ஒரு முதலமைச்சரும் உள்ளே போயிருக்கிறார். இப்படி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்லக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அந்த தகவல்களை உங்களுக்கு தந்து விடைபெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் நாளை சந்திப்போம்.